அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு நாம் இருக்கிற இடம் காகபுஷண்டர் மலை, அதனுடைய அடிவாரத்தில் இருக்கும். திருக்கூடல் மலை, காகபுஷண்டர் மலைன்னு அழைக்கக்கூடிய மலையுடைய அடிவாரத்தில் இருக்கும். இது மலைக்கு மேலே நடந்து போகிற படிக்கட்டு. சைடில் ரோடு காமிச்சோம் இல்லையா, அது பைக்கு காரு. அங்கே வந்துட்டு சோமப்ப சுவாமிகளுடைய ஜீவ சமாதி வர வரும். இந்த காகபுஷண்டர் மலை எங்கே இருக்குது அப்படின்னா, மதுரை திருப்பரம்ப திருப்பரங்குன்றம் பக்கத்தில் இந்த காகபுஷண்டர் மலை இருக்குது. இதுக்கு பேர் ஏன் காகபுஷண்டர் மலைன்னு வந்துச்சு அப்படின்னா, காகபுஷண்டர் வந்து இங்கே தங்கியிருந்து தவம் பண்ணதாகவும், அதே மாதிரி பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான மச்சமுனிக்கு உபதேசம் பண்ண இடமும் இந்த மலையில், திருக்கூடல் மலையில் வச்சு பண்ணதுனால, காகபுஷண்டர் வந்ததுனால இந்த மலைக்கு பேர் காகபுஷண்டர் மலைன்னு அழைக்கப்படுது. இந்த மலையில தான் இப்போ நம்ம வர்ற வழியில் பார்த்தது திருநீலகண்ட சுவாமிகளுடைய சன்னதி. இப்போ வந்து நம்ம இருக்கிறது வீர ஆஞ்சநேயர் அவருடைய சன்னதி. ரொம்ப அற்புதமான திருவுருவ சிலை அமைப்பு. அப்படியே ஆஞ்சநேயர் சுவாமிகளை நேர பார்த்த மாதிரி அவ்வளவு அற்புதமாக இருக்குது அந்த ஆஞ்சநேயருடைய திருவுருவ சிலை. அந்த கோவிலுக்கு சன்னதிக்கு எதிர்ப்புறம் பார்த்தீங்கன்னா வேலம்மாள் அப்படிங்கிற ஒரு சித்தர், பெண் சித்தர், அவங்களுடைய ஜீவ சமாதி இருக்கு. அவங்க யாருன்னா மாயாண்டி சுவாமிகளுடைய கூட இருந்து ஆன்மீக பணி செஞ்சவங்க. எல்லாருக்கும் அன்னதானம் தொடர்ந்து செஞ்சிட்டே வந்தாங்க வாழ்நாள் முழுக்க. இப்படி இறைப்பணி செஞ்சவங்களுடைய ஜீவ சமாதி தான் இந்த வேலம்மாளுடைய ஜீவ சமாதி. இப்போ இந்த மலை வந்துட்டு கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஒரு முந்நூறு அல்லது முந்நூற்றம்பது அடி உயரம்தான் இந்த மலை இருக்குது. இது போகிற வழியில் நாகம்மாள் சன்னதின்னு ஒன்று இருக்குது. அங்கே நாகம்மாளுடைய திருவுருவச் சிலையும் விநாயகருடைய திருவுருவச் சிலையும் அந்த இடத்துல இருக்குது. இப்போ இந்த இடத்துல தான் நம்ம ரோடு சொன்னோம் இல்லையா, அந்த ரோடும் இப்போ நம்ம நடந்து வந்த பாதையும் ஜாயிண்ட் ஆகிற இடம். இது ரோடு, இந்த பக்கம் நம்ம நடந்து வந்த பாதை, ரெண்டும் அந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுது. இதுவரை இந்த இடம் வரை நம்ம காரில், ஆட்டோவில், பைக்கில் எல்லாத்துலேயும் இங்கே நம்ம வரலாம். இப்போ நாம் பார்த்துக்கு இருக்கிறது சோமப்ப சுவாமிகளுடைய ஜீவ சமாதி. இவங்க யார் அப்படின்னாக்க மாயாண்டி சாமிகளுடைய கூட இருந்து ஆன்ம நிலையில் உச் நல்ல உச்ச நிலையை அடைந்தவங்க. இவங்களுடைய ஜீவ சமாதி தான் இந்த இடத்துல இருக்க சோமப்ப சாமிகளுடைய ஜீவ சமாதி.
இப்போ இந்த இடத்துக்கும் மேலே போனால் தான் அருள்மிகு பால தண்டாயுதபாணி சுவாமிகளுடைய திருக்கோயில் இருக்குது. இந்த சோமப்ப சுவாமிகளுடைய ஜீவ சமாதி பக்கவாட்டில் படிக்கட்டு ஏறும். இந்த அந்த படிக்கட்டு இது வழியாக போனோம்னா தான் நாம் மேலே உச்சியில் இருக்க முருகன் கோயிலுக்கு, தண்டாயுதபாணி சுவாமி கோயிலுக்கு நாம் போகலாம். இந்த மலையோட இன்னொரு சிறப்பு பார்த்தா நம்மளுடைய கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள் தவநிலை பெறுவதற்காக வாழ்நாள் முழுக்க தங்கி இருந்து தவ யோகம் பண்ணின இடம் இந்த காகபுஷண்டர் மலை. இப்படி பல சிறப்புகளை உடைய இந்த மலை பக்தர்கள் எல்லோரும் காண வேண்டிய ஒரு அற்புதமான நிலை, அற்புதமான மலை. இப்போ இங்கேருந்து பார்க்கும்போது நாம் கீழே இருக்கக்கூடிய நீர்நிலைகள், அந்த மலைத்தொடர்கள் எல்லாமே கண்ணுக்கு ரொம்ப அற்புதமாக அழகாக காட்சி தருது நமக்கு. இப்போ நாம் நெருக்கி உச்சி மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது தான் அருள்மிகு பால தண்டாயுத சுவாமிகளுடைய பால தண்டாயுத பாணி சுவாமிகளுடைய கோவில் இதுதான். இதுக்கு எதிர்ப்புறம் பார்த்தீங்கன்னாக்க பெருமாள் கோவில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே மலை மேலே பெருமாள் கோவிலும் இருக்குது, முருகன் அவருடைய கோயில் இருக்குது. இதுதான் அருள்மிகு பால தண்டாயுதபாணி சுவாமியுடைய திருக்கோயில். அற்புதமாக இருக்குது, ரொம்ப அழகாக நேர்த்தியாக இருக்குது. மலையோட அந்த நுழைவாயிலில் கட்டிக்குளம் ராமலிங்க சுவாமிகளுடைய திருவுருவ சிலையும், முருகருடைய திருவுருவச் சிலையும், மாயாண்டி சுவாமிகளுடைய திருவுருவச் சிலையும் இருக்குது. ரொம்ப அமைதியான தவம் பண்ணுறதுக்கு ரொம்ப அற்புதமான அமைதியான சாந்தமான இடம். இதை காணும் மக்கள் ஒரு முறையாவது இந்த இடத்துக்கு வந்து பயன்பெறணும். இக்காணொலியை காணும் உங்களுக்கும் மகான் காகபூஷண்டருடைய மாயாண்டி சுவாமிகளுடைய பால தண்டாயுதபாணி சுவாமிகளுடைய ஆசியும் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். உங்கள் அனைவரையும் மற்றொரு காணொலியில் காணும் வரை உங்கள் அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.